ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எங்களுடைய சின்ன பெட்டி கடை தான் பார்க்க போகிறோம். இந்த பெட்டி கடை ஆரம்பித்தது வந்து 2018 ஆரம்பித்தோம். இந்த கடை வந்து எங்கள் வீட்டுக்காரங்க எனக்காக தான் வச்சு கொடுத்தாங்க. அப்போ வந்து 15,000க்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் முதல் போட்டது. கம்மி கம்மியாக முதல், அதிகமாக பொருள் வாங்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக பொருள் வாங்கின்னு வந்துச்சு. அப்படியே ரன் பண்ணிகிட்டு இருந்தோம். நான் தான் பார்த்துக்குவேன் கடையை. எங்கள் வீட்டுக்காரங்க வெளியே வேலைக்கு போயிடுவாங்க. அப்போ பசங்களாம் அமுச்சு விட்டுட்டு நான் தான் கடையை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா கொரோனா டைமில் தான் சரி கொஞ்சம் அதிகமாக முதல் பொருள் வாங்கிட்டு வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதிகமாக பொருளாக வாங்கிட்டு வந்து வச்சு கடையை பார்த்துட்டு இருந்தோம். அப்போ வந்து வெளியே எங்கேயும் போக முடியாத சுச்சுவேஷனில் வேலைக்கு இந்த கடை வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஒரு நாளைக்கு 10,000 வரைக்கும் கூட சேல்ஸ் ஆகிருக்குது. அந்த அளவுக்கு இந்த கடை வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து ஆப்போசிட்டில் வந்து ஒருத்தர் வந்து பெரிய கடையாக கட்டி வச்சுட்டாங்க. அதனால் எங்களுக்கு வந்து வியாபாரம் வந்து அவ்வளோவா நடக்கலை. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து கடை வந்து உள்ளே தள்ளி வச்சுட்டு இருந்தோம். வெளியே நிறைய இடம் இருக்கும், ரோடு இருக்குது. ரோடுக்கு ரொம்ப உள்ளே தள்ளி கடை இருந்ததுனால அவங்களது வந்து மெயின்லேயே இருக்கும். அதனால் வந்து அப்படியே பொருள் வாங்கிட்டு அப்படியே போயிடுவாங்க. எங்களுக்கு கடை உள்ளே இருக்கிறதுனால அவ்வளோவா வராமல் போயிட்டாங்க. அதுக்கப்புறமா இப்போ தான் நாங்கள் வந்து கடை கட்டிகிட்டு இருக்கிறோம். பெருசாக கடையை ஃபினிஷிங் ஆனதுக்கு அப்புறமா ஃப்ரண்ட்டில் மாற்றணும். இந்த மாதிரி நீங்களும் வந்து வெளியே எங்கேயும் வேலைக்கு போக முடியாத சுச்சுவேஷனில் குழந்தைங்க இருக்கிறாங்க, அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் வந்து இது மாதிரி சின்னதாக கொஞ்சம் பட்ஜெட்டில் கடையை நீங்கள் வச்சு ரன் பண்ணலாம். இந்த கடை வந்து நான் தான் பார்த்துக்கிறேன். இந்த கடைக்கு வந்து ரெண்டு பக்கமும், இந்த பக்கமும் வரலாம், அந்த சைடும் வரலாம், அப்படியே வருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.